السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: صل من قطعك وأعط من منعك وعف عن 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 ظلمك عمن ظلمك. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நீ வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோரும் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாம் என்ற ஒரு உயர்ந்த மார்க்கத்தை வழங்கியிருக்கின்றான். அந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தை நாம் பின்பற்றக்கூடிய வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறை அல்லாஹ் தஆலா நமக்கு வழிகாட்டியாக ஆக்கி தந்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்க்கும் பொழுது எல்லா விஷயமே சரி, ஒவ்வொரு மனிதனுமே பின்பற்றக்கூடிய வகையில் அல்லாஹ் தஆலா செய்கிறார். நபி வாழ்க்கை அல்லாஹ் தஆலா எளிதாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமே எடுத்துக்கொண்டே செல்லலாம். நபியுடைய வாழ்க்கை, நபியுடைய பேச்சு, நபியுடைய நடை, நபியுடைய ப- ந- நபியுடைய உடை, உ- நபியுடைய உடை போடும் விதம், நபி ஸல்லல்லாஹு உண்ணும் விதம், நபி ஸல்லல்லாஹு வந்து பழக்கும் விதம் என்று பார்த்துக்கொண்டே என்ன செய்யலாம். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு வந்து இந்த உலகத்துல ஒரு மனிதன் எவ்வாறு தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வே- அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுக்கு என்ன செய்யறாங்க, தன் வாழ்க்கையை வந்து அவ்வளவு லேசான முறையில அந்த நபி ஸல்லல்லாஹு வந்து வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். அந்த வரிசையில நபி ஸல்லல்லாஹு வாழ்க்கையில வந்து நாம் பின்பற்றக்கூடிய வகையில ஒரு ஒரு குணம் என்னன்னு சொன்னா, மற்றவர் தவறை மன்னிப்பது, பிறர் தவறை வந்து மன்னித்துக் கொள்வது. ஏன்னு சொன்னா நீங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து சில நேரத்துல பார்ப்போம், எதுக்கு நம்ம மன்னிக்கணும்னு கேட்போம். நம்ம ஒரு தவறு செய்யறாங்க, எதுக்கு நம்ம மன்னிக்கணும் என்ன செய்யணும் சொன்னா சில நேரத்துல அது மன்னிப்பதை விட்டு விடுகின்றோம். ஆனா மன்னிப்பது என்பது வந்து எவ்வளவு உயர்ந்த குணம்னு சொன்னா, ஒரு மனிதன் வந்து மன்னிப்பது மூலமாக என்ன செய்ய முடியும், ஒரு சமுதாயத்துக்கு நல்லது செய்ய முடியும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாம் வந்து வேகமாக வளர்ந்ததுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வந்து பிறர் மன்னிப்பது, மன்னிப்பதும் ஒரு காரணம், மன்னித்ததும் ஒரு காரணம். அவங்க எப்படி சொல்ல சில, சில நேரத்துல அது அது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மனிதன் செய்யும் தவறை வந்து ரெண்டு வகையை பிரிப்பாங்களாம். ஒண்ணு எப்படி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை வந்து ஒருத்தர் வந்து யாராவது உடல் ரீதியா துன்படுத்தினா கூட நபி ஸல்லல்லாஹு என்ன செய்வாங்க, மன்னிச்சிருவாங்க. நபி ஸல்லல்லாஹு செய்வாங்க, அது மன்னித்துக் கொள்வாங்க. ஆனா மார்க்க ரீதியாக ஒருத்தர் தவறு செய்யும் போது என்ன செய்வாங்க, அது வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வந்து மன்னிக்க மாட்டாங்க. அதான் மார்க்க ரீதியான தவறா இருந்தா மன்னிக்க மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில வந்து உடல் ரீதியாக யாராவது என்ன செய்யறாங்க, துன்படுத்தினாங்கன்னு சொன்னா அதை ரசூல் என்ன செய்ய மாட்டாங்களா, அது வந்து பெருசுபடுத்த மாட்டாங்களே. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுடைய பண்பாக இருக்கிறது. அதே நேரத்துல பார்க்கும் பொழுது நாம் சிந்திச்சு பா-, அதான் சொல்லுவாங்க இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் கற்றுக் கொள்ளலாம். பல ப-, பல நேரம் பல கட்டங்கள் ரசூல் என்ன செஞ்சிருக்காங்க, பல நேரங்கள்ல சில தவறை மன்னித்து இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து பத்து ஆண்டு வந்து பணிபுரிந்த அனஸ் வந்து அவங்க சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க, நான் வந்து பத்து ஆண்டு என்ன செய்யற, பத்து ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நான் வந்து நான் பணிபுரிந்தேன், வேலை செஞ்சேன். ஆனா என்ன செய்யல, அந்த பத்து ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு காரியத்தை ஏன் செய்தாய் என்று கேட்பது கிடையாது, கேட்டது கிடையாது. ஒரு காரியத்தை செய்யாமல் இருக்கும்போது ஏன் செய்யவில்லை என்று என்ன, ஏன் செய்யவில்லை என்று கூட ரசூல் என்ன செய்யல, கேட்க மாட்டாங்க என்பதாக அனஸ் அவங்க சொல்லி காட்டுறாங்க. திருப்பி சொல்லிட்டு சொல்றாங்க, என் வாழ்க்கையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி யாரும் என்ன செய்யல, நான் வந்து பார்க்கவே இல்லை. இது அனஸ் அவங்க, அவங்க, அவங்க மட்டும் சொல்லல, ஒவ்வொரு சஹாபி சொன்ன விஷயம் இதுதான். என்ன சொன்னாங்க, நான் வாழ்நாள்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போல சகிப்புத்தன்மை உள்ள, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போல இரக்க குணம் உள்ள, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போல நல்ல குணம் உள்ள யார் என்ன செய்யல, நாம் பார்த்தது கிடையாது என்பது ஒவ்வொரு சஹாபி சொன்ன வாக்கு மூலம். அவங்க சொன்ன வாக்கு அதுதான், சொன்ன வார்த்தை அதுதான். அப்ப என்ன தெரியுமா, நம் வாழ்நாள்ல சில நேரத்துல சில தவறை மன்னிக்கும் போது என்ன தெரியுமா செய்ய முடியும், நம்ம வந்து தவறை மன்னிப்பதன் மூலமாக ஒரு சில நேரத்துல சில நல்ல விஷயங்கள் வந்து நம்ம நமக்கு அல்லாஹ் தஆலா நடத்தி காட்டுவான். அப்படி சில விஷயத்தை நம்ம சொல்லி காட்டலாம். அந்த வரிசையில பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தன் வாழ்நாள்ல எது எதெல்லாம் மன்னிச்சாங்க. ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு வாழ்க்கையை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில பல கட்டங்கள் மன்னிச்சாங்களா இல்லையா? அதுல ஒரு மன்னித்த மன்னித்த சம்பவங்கள்ல ஒரு சில சம்பவத்தை என்ன செய்யறோம் நாம் இந்த சில ஜும்மா நாள் பார்த்துக் கொள்ளலாம். அது எப்படி சொன்னா, ஒரு தடவை என்ன செய்யறாங்க, ஒரு யூத பெண் என்ன செய்யறாங்க சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்கு கூப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூத பெண் வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க. கூட வந்து ஒரு சஹாபியும் போறாரு. பிஷ்ர் என்ற சஹாபி என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு கூட வந்து விருந்துக்கு போறாங்க. அந்த பெண் என்ன செய்யற சொன்னா, அந்த அந்த இறைச்சியில வந்து விஷம் கலந்து கொடுத்துடுறாங்க. ரசூலுல்லாஹ் விருந்து என்ன செய்யறாங்க, பெண் என்ன செய்யறாங்க, விஷம் கலந்த இறைச்சி என்ன செய்யறாங்க, விருந்தாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வச்ச உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, சாப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுறாங்க.
கூட என்ன செய்யறாங்க, மற்ற சஹாபியே சாப்பிட்டுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்ட ஒரு சாப்பிடும் போது எப்படி சொன்னா அவங்க தெரிஞ்சு விடுகிறது, இந்த இறைச்சியில வந்து விஷம் இருக்கு, அல்லாஹ் என்ன செய்ய, அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு விஷயத்தை அல்லாஹ் அறிவிச்சுட்டான். உடனே ரசூல் என்ன செய்யல, மற்ற சாப்பிடாம விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு சஹாபி என்ன செய்யறாரு, சாப்பிட்டுறாரு. ஆனா சாப்பிட்ட உடனே பாத்தீங்கன்னு சொன்னா ரசூல் என்ன செய்யறாங்க, தெரிஞ்சு கூப்பிட்டு கேக்குறாங்க, என்னம்மா எதுக்கு இந்த விஷயத்தை வந்து அந்த, அந்த, அந்த இடத்துல கலந்து கேட்கும் பொழுது அப்ப அந்த பெண்கள் சொன்ன விஷயம் தெரியுமா? அதாவது லி-, லிமன், அதாவது லைன் கால நபியன், அதாவது நான் எதுக்கு திரும்ப வச்சேன், நானு ஒரு சோதனைக்காக தான் வச்சேன். என்ன காரணம் தெரியுமா? உண்மையாவே ஒரு நபியாக இருப்ப, நபியாக இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் தஆலா விஷம், விஷம் கலந்த உணவு வந்து அல்லாஹ் வந்து காமிச்சு கொடுத்துருவான். அதே நேரத்துல ஒரு நபி இல்லைன்னு சொன்னா என்ன செய்யலாம், இவரே மூலமாக என் சமுதாயம் வந்து ராகத்தா இருக்கும் சொல்லி என்ன செய்யலாம், பெண்கள் சொன்னதாக சம்பவத்துல பாக்குறோம். ரசூல் என்ன செஞ்சாங்க, தண்டிக்கல, விட்டுட்டாங்க. சஹாபியர் பார்த்தாங்க, என்ன சொன்னாங்க, யார் சொல்லலாம் இந்த பெண்ணை வந்து கொலை செய்யலாம கேட்டாங்க. ரசூல் என்ன செய்யல, அவங்க வந்து தான் தன்னு தனக்கு விஷம் தந்ததாக ரசூல் என்ன செய்யல, அவங்க வந்து தண்டிக்காம விட்டுட்டாங்க. ஆனா எதுக்கு தண்டிச்சாங்க தெரியுமா? கூட இருந்த சஹாபி என்ன செய்யறாரு, அவர் வந்து உணவு அருந்தி அவர் வந்து அங்க வந்து மௌத்தாயிறாரு அந்த விஷயத்துக்கு காரணமாக. விஷயத்துக்கு காரணமாக என்ன செய்யல சொன்னா அந்த சஹாபி மௌத்தாயிறாங்க. அந்த சஹாபியுடைய அந்த உயிருடைய பகரமாக ரசூல் என்ன செஞ்சாங்க, அதை பண்ணி அந்த பெண்ணை வந்து தண்டித்ததாக நம்ம சம்பவத்துல பார்க்கிறோம். அதாவது தனக்கு விஷம் கொடுத்தத ரசூல் என்ன செய்யல, அவங்க வந்து தண்டிக்காம அவங்க மன்னிச்சுட்டாங்க. ஆனா பிறருடைய அந்த பாதிப்பு என்ன செய்யல, பிறருடைய பாதிப்பு ரசூல் என்ன செய்யல சொன்னா பழி வாங்கியதாக சம்பவத்துல பார்க்கிறோம். இது நபிசல்லாஹு குணங்கள்ல நல்ல குணங்கள் ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். அதாவது ஹத்தீப் என்ற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, ஹத்தீப் என்ற சஹாபி பத்ர் போர்ல கலந்து கொண்ட ஒரு சஹாபி. இந்த சஹாபி என்ன செய்யறாரு சொன்னா ஒரு கட்டத்துல என்ன செய்றாங்க, ஒரு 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 ரகசிய கடிதம், ஒரு ஒரு ரக- ரகசியத்தை என்ன செய்யறாரு சொன்னா லெட்டர் மூலமாக தன்னுடைய அந்த கூட்டத்தாருக்கு தெரிவிக்கிறார். எப்படி தெரிவிக்கிறார் சொன்னா என்ன என்ன விஷயம் அது? நபி என்ன செய்றாங்க, மக்காவுக்கு வந்து வெற்றி கொள்ளும் முன்பாக ஒரு ரகசிய மீட்டிங் போறாங்க. ரகசிய கூட்டம் கூட்டம் ரகசிய ரகசிய கூட்டத்தில் ரசூல் என்ன செய்றாங்க, அவங்க பேசுறாங்க, பேச சொல்றாங்க, நம்ம என்ன செய்யறோம், நம்மளாம் வந்து திடீர்னு மக்காவுக்கு போகணும், மக்காவுக்கு என்ன செய்யணும், படையெடுத்து செல்ல வேண்டும் என்று ரசூல் என்ன செய்றாங்க, அவங்க போறாங்க. என்று இப்ப போவதாக பே- பே- அஹ் அதாவது அஹ் பேச்சுவார்த்தை பண்றாங்க, மீட்டிங் பண்றாங்க. அந்த மீட்டிங்ல என்ன செய்யணும் சொன்னா அந்த ரகசியம் வெளியே போகக்கூடாது இல்லையா? மஷூரா விஷயம் அதுதானே. ஒரு இடத்துல மஷூரா செய்யணும்னு சொன்னா அந்த மஷூரா பத்தி பேசப்பட்ட விஷயம் வந்து வெளியே போயிடக்கூடாது. இது மஷூராவுடைய அடிப்படை விஷயம் அதுதான். இப்ப என்ன தப்பு செய்யறாரு சொன்னா அந்த ஹத்தீப் என்ன செய்யறாரு, அங்கே பேசப்பட்ட விஷயத்தை ரசூல் என்ன செய்யறாரு சொன்னா ஒரு ரகசிய கடிதம் மூலம் என்ன செய்யறாரு, மக்காவில் இருக்கக்கூடிய தன் குடும்பத்தார் தெரிவிக்க என்ன செய்யறாரு சொன்னா ஒரு பெண்மணி கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. இந்த மாதிரி வந்து ரசூல் என்ன செய்றாங்க, சஹாபாக்கள் ரசூல்லா வந்து மக்கா போற போது என்ன செய்றாங்க, செய்தியை வந்து என்ன செய்யறாரு சொன்னா தன் குடும்பத்தார் தெரிவிக்க ஒரு லெட்டர் போட்டு என்ன செய்யறாரு, ஒரு ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு.
ஆனா அல்லாஹ் என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹ் சொன்ன நபிக்கு அல்லாஹ் வஹி அறிவிச்சுட்டான். உங்களோட ரகசியம் வந்து இந்த பெண் மூலமாக செல்வாங்க. என்ன செய்யறாரு அல்லாஹ் வந்து நபிக்கு அல்லாஹ் வஹி அறிவிச்ச உடனே என்ன செய்யறாரு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. அலி வந்து அவங்க அவங்களுடைய போல ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க சொன்னா அனுப்பி அந்த பெண்ணை மடக்கி அது கிட்ட லெட்டரை வந்து வாங்கி வருவான்னு என்ன செய்யறாங்க சொன்னா ரசூல் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க வழியில இருந்து வழியில போய் அவங்க அந்த பெண்ணை வந்து மடக்குறாங்க. மடக்கி கேட்ட உடனே அந்த பெண் முதல் முதல்ல மறுக்கிறாங்க. ஆனா கடைசியில வந்து ரொம்ப வந்து விரட்டி கேட்ட உடனே என்ன செய்யறாங்க சொன்னா அவருடைய முடிக்குள்ள என்ன செய்யுது அந்த அந்த லெட்டரை வந்து மடிச்சு அந்த பேப்பரை வந்து மடிச்சுட்டு அவன் கொண்டு போனா அதை எடுத்து கொடுத்துடுறான். கொடுத்த உடனே என்ன சொல்ல செய்றாங்க, நபி கிட்ட வந்து லெட்டர் வருகிறது. வந்த உடனே ரசூலை கேட்கிறாங்க, என்னப்பா எதுக்கு இந்த காரியம் செஞ்ச கேட்கும் பொழுது இப்ப ஹக்கீம் சொன்னார் என்ன தெரியுமா, யா ரசூலல்லாஹ், நான் வந்து முனாஃபிக் கிடையாது, நான் முனாஃபிக் அல்ல, நான் மூமின் தான், நான் ஒரு கொண்டு ஈமான் கொண்ட மனிதன் தான். ஆனா என்ன தெரியுமா, என்னுடைய குடும்பம் வந்து மக்காவில் வந்து பலகீனமா இருக்கிறாங்க. நம்ம திடீர்னு வந்து படையெடுத்து செல்லும் பொழுது என் குடும்பம் வந்து பாதிக்கப்படக்கூடாது என்ன செய்யணும், நான் வந்து நான் வந்து அந்த பாதுகாப்பாக லெட்டர் அனுப்பிச்சேன் தவிர வேற எந்த கெட்ட நோக்கம் இல்லை சொல்லி என்ன செய்யறாங்க சஹாபி வந்து சொன்ன உடனேயே உமர்ல கோவப்பட்டாங்க. உடனே வாழ எடுத்து ரசூலுல்லாஹ் சொல்லுங்க, இப்ப நான் வெட்டி போட்டு வர்றேன் அவரை. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமர் அவசரப்படாதீங்க, இவர் யார் தெரியுமா, ஹத்தீம் பத்ர் போர்ல கலந்து கொண்ட சஹாபி அவரு. அல்லாஹ் வந்து என்ன தெரியுமா செய்யற சொன்னா பத்ர் போர்ல பத்ர் போர் வந்து கலந்து கொண்ட சஹாபி அல்லாஹ் என்ன செய்யறான், பொது மன்னிப்பு அல்லாஹ் தஆலா வழங்கிட்டான். அவன் என்ன பாவம் செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பு தான், அல்லாஹ் சல்லாத வாக்குறுதி கொடுத்துட்டான். அதனால ஹத்தீப்பை வந்து தண்டிக்க வேண்டாம் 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 என்று என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு தடுத்ததாக சம்பவத்தில் பார்க்கிறோம். நல்லா கேட்டுங்க, இது என்ன ஒரு துரோகம் தானே அது. ஒரு மீட்டிங் போடுறாங்க, ஒரு ரகசிய கூட்டம் நடத்துறாங்க, அது செய்து என்ன செய்யறாரு, தன் குடும்பத்துக்காக வந்து அந்த மக்காவில் எங்க தெரிய வைக்க கூடாதோ அங்க தெரிய வைக்க அந்த சஹாபி என்ன செய்யறாரு, லெட்டர் கொடுத்தா லெட்டர் அனுப்புறாரு. நான் ரசூல் என்ன செய்யல, அது தெரிஞ்சு என்ன செய்யல சொன்னா அந்த சஹாபி தண்டிக்காம மன்னிக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா, அது கடைசி பா-, கடைசி விஷயத்தை முக்கியமா நான் வரேன், எதுக்கு மன்னி-, எப்பெல்லாம் மன்னிச்சாங்க சொல்லி. அதுக்கு அடுத்தபடியாக தாயிஃப் நகர மக்கள், தாயிஃப் நகர மக்கள் பார்க்கும் பொழுது அந்த அங்க என்ன செய்யறாங்க, ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கேள்விப்பட்டிருப்பா இல்லையா, தாயிஃப்ல வந்து தாவத் வேலை பண்ணும்போது என்ன சொல்ல என்ன செய்றாங்க, அந்த மக்கள்லாம் துன்புறுத்தப்படுறாங்க, கல்லால் அடிக்கப்படுறாங்க, பல்வேறு துன்பத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி சொன்னா மலக்குமார்கள் கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்ன என்ன செய்ய, இந்த மலையை வந்து என்ன செய்யற, நான் வந்து சேர்த்து அந்த ஊரை அழித்து விடுவேன் என்று அந்த மலக்குகள் கேட்ட போது ரசூல் என்ன செய்யல, தண்டிக்கவில்லை. தண்டிக்க வாய்ப்பு இருந்தது, தண்டிக்கக்கூடிய பவர் இருந்தது, ரசூல் என்ன செய்யல, தண்டிக்காம சொல்றாங்க, நீங்க மன்னிச்சிடுங்க. ஏன் சொன்னா இப்ப இன்னஹும் கௌமுல்லா யஅலமூன், அந்த மக்கள் வந்து அறியாத மக்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த மக்கள் ஈமான் கொள்ளாம இருக்கலாம், ஆனா பிற்காலத்துல என்ன செய்யலாம், அந்த மக்கள் ஈமான் கொள்ளாம ரசூல் என்ன செஞ்சாங்க, மன்னித்ததாக சம்பவத்தில் பார்க்கிறோம். எதுக்கு தெரியுமா, ஏன் நம்ம ரொம்ப கிட்ட அந்த மன்னிப்பு குணம் வேணுங்க, மன்னிப்பு குணம் வேணும். சரி, அதுக்கு அடுத்தபடியாக பாருங்க, எல்லாவற்றுக்கும் மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி சொன்னா மக்கா வெற்றி கொண்டுட்டாங்க. மக்கா என்ன செஞ்சாங்க, வெற்றி அடைந்து அங்க முன்னாடி இருந்து யாரெல்லாம் இருக்கிறா, எல்லா மக்களும் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் வந்து மக்காவில் வந்து தாவத்து செய்த நேரத்துல அந்த ம-, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அடித்த மக்களும் இருக்கின்றார்கள் இல்லைங்களா. ஊர் விட்டு ஒதுக்கி வைத்த மக்கள் என்ன செய்றாங்க, அந்த, அந்த ஊர்ல அந்த முன்னாடி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரு, அவங்க, அவங்களுடைய ச-, அவங்களுடைய பேர் பெரிய தந்தையான ஹம்சா ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, அவங்க வந்து ஆஹ், உஹது உஹது போர்க்களத்தை வந்து அணுஅணுவாக கொல்லப்பட்டு அவங்க கொன்று அவங்க ஈரக்கொலை மென்று தின்று தின்று துப்பிய இந்த என்ன செய்றாங்க, முன்னாடி இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா ரசூல் என்ன செய்யல, நினைச்சா தண்டித்து இருக்கலாம், நினைச்சா பழி வாங்கி இருக்கலாம். இப்ப ரசூல் சொல்றாங்க, இது அபூ அன்துமுல் துலகா, நீங்க போயிருங்க, நீங்கெல்லாம் வந்து விடுதலை பெற்று சொல்றாங்க, விடுதலை பெற்று விட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. என்ன சொன்னா, தான் தண்டிக்க த- த- தண்டிப்பதற்கு வாய்ப்பு இருந்தும் பழி வாங்க வாய்ப்பு இருந்த ரசூல் என்ன செய்யல, அவன் வந்து பழி வாங்கியது கிடையாது. இது என்ன தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் தன்மையை வந்து அது அது வந்து குறிக்கிறது. இந்த தன்மையின் காரணமாக எப்படி தெரியுமா, எல்லா மக்களும் பாருங்க கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அந்த வரிசையில யார் தெரியுமா, வஹ்ஷி. வஹ்ஷி என்பது யார் தெரியுமா, உஹது போர்க்களத்துல ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை வந்து என்ன செய்றாங்க, மறைமுகமாக தாக்கி விஷம் கலந்த அம்பு கொண்டு தாக்கி கொல்வதற்கு காரணம் யாருங்க, வஹ்ஷி. அந்த காலத்து அடிமையா இருந்தாரு. ஹம்சா ரலியல்லாஹு கொன்னது மூலமாக வந்து அடிமை தந்த அவங்க வந்து அடிமையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். நப்சல்ல பாக்குறாங்க, தெரிஞ்சு போச்சு. ரசூல் என்ன சார் வஹ்ஷி வராரு. எப்போ மக்காவில இருந்து மக்கா வெற்றி கொண்ட பிறகு அந்த வரிசையில் யார் வரா, வஹ்ஷி வராரு. வஹ்ஷியை பாக்குறாங்க, நப்சல்ல பாக்குறாங்க. பார்த்து பார்க்கும் பார்க்கும் பொழுது என்ன காட்சி அவங்க கண்ணுக்கு தெரியுது, உஹது போர்க்களத்துல வந்து ஹம்சா ரலியல்லாஹு அவருடைய அந்த குற்றூர் சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த பாதிக்கப்பட்ட உடல் தான் கண்ணுக்கு தெரியுது, சின்ன பின்னமாக்கப்பட்ட உடல் கண்ணுக்கு தெரியுது. நப்சல்ல கண் வந்து க- கண் கலங்கி பாக்குறாங்க, கேக்குறாங்க, நீதான் அந்த வஹ்ஷியா, என்னுடைய பெரிய தந்தை ஹம்சா கொண்ட வஹ்ஷி நீதானா கேக்குறாங்க. ஆனா வந்த நோக்கம் என்ன, அவரு கலிமா சொல்லி இஸ்லாம் ஏற்க வந்து ஏற்றுக்கொள்ள வந்தார், இஸ்லாம் ஏற்றுக்க வந்தார் அவரு. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, சரி அல்லாஹ் தஆலா எப்படி சொன்னா இஸ்லாம் யார் ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்க முந்தைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான், நான் மன்னிச்சிடுறேன். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தெரியுமா, உன் வாழும் காலம்லாம் நீ கண் முன்னாடி வந்துடாதப்பா. ஏன் தெரியுமா, அவங்க பார்க்கும் போதெல்லாம் வந்து என்ன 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 ச- என்ன ச- என்ன என்ன சம்பவம் ஞாபகத்து வரும், அம்சா ரலியல்லாஹு வந்து அந்த கோரமாக உள்ள கொல்லப்படுற சம்பவம் தான் ஞாபகத்து வரும் என்பதாக சொல்ல செய்றாங்க. அவன் மனுஷன் வந்து கண் கண் முன்னாடி வராம வராம இருக்க சொன்னாங்க. ஆனா பாவத்தை மன்னிச்சுட்டாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னா, அவர்களுக்கு செய்த துரோக துரோ- துரோகத்தையும் சரி, அவங்க செய்த தீங்கை வந்து மன்னித்த சம்பவங்கள். இது அவங்க மட்டும் தான் அப்படியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி மட்டும் தான் அப்படி இருந்தாங்களா பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு வந்து அஹ், அவங்க அவங்க- அவங்க- அவங்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க, தான் வாழ்ந்தாங்கல்ல, இப்பதான் வாழ்ந்தாங்க. அவங்க செய்த துரோகத்தை மன்னிச்சாங்க. உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, அலி அவங்க பாருங்க, ஒருத்தர் போர்க்காலத்துல என்ன செய்யறாங்க, போர் செய்யறாங்க. எதுல வந்து ஒரு ஒரு எதிரி ஒரு ஒரு யூதன் என்ன செய்யறான், போர் செய்யறான். போர் செய்யும் போது ஒரு கட்டத்துல வந்து அலி என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த யூதன் வந்து வெட்டுவதற்கான வாய்ப்பு வந்து வெட்டுவதற்கு வந்து வாளை ஓங்கிட்டாங்க. அந்த நேரத்துல அந்த யூதன் என்ன செய்யறான், முகத்துல காரி துப்பிடுறான், முகத்துல காரி துப்பிடுறான். உடனே வந்து எல்லாருக்கும் கோபம் வரதான் செய்யும். நான் நினைச்சா வெட்டி இருக்கலாம், ஆனா அலி என்ன செய்யல, அலி அவன் வந்து வெட்டாம அவன் விட்டுடுறாங்க. விட்ட உடனே எங்க கேக்குறாங்க, என்ன தெரியுமா, ஏன் வெட்டல கேட்கும் பொழுது அப்ப சொல்ற சொன்ன விஷயம் தெரியுமா, முன்- முன்னாடி வந்து உனக்கு எனக்கு எந்த தனிப்பட்ட பகையும் கிடையாது, உனக்கு எனக்கு எந்த தனிப்பட்ட பகையும் கிடையாது, நான் வந்து அல்லாஹ் தான் நான் நான் வந்து வெட்ட உன்னை உன்னை வந்து வெட்ட வந்தேன். ஆனால் நீ முகத்துல காரி துப்பிய பிறகு என் கல்புக்குள்ள என்ன ஆச்சு, மேல கோபம் வந்தது. அது அல்லாஹ்க்கா வந்த கோபம் இல்ல, என் முகத்துல வந்து காரி துப்பியதா வந்த கோபம் அது.
இப்படி வந்து என்ன ஆகும் தெரியுமா? என்ன தனிப்பட்ட கோபத்துக்கு வெட்டி வெட்டி வெட்டியதாக அவர் சொல்லி சில அலி அலி அவங்க மன்னிச்சு விட்டுறாங்க. இந்த மன்னிப்பு என்ன தெரியுமா தெரியுமா? அலி அலி இருந்து அவங்களோட எதிர்த்து போட்டிட்டார். யூதர் என்ன செய்யறாரு? கலிமா சொல்லி முஸ்லீம் இருந்தாங்க. சம்பவத்துல பார்க்கிறோம். அதாவது ஒரு மன்னிப்பு சொல்லுமா இல்லையா? நான் வந்து ஒரு தவறை மன்னி மன்னிக்கும் பொழுது அவன் என்ன செய்றாங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அது மூலமாக பல பேருக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத் ஹிதாயத் அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். அதே மாதிரி நம்ம எல்லாம் அடி- அடிக்கடி கேட்ட சம்பவம் தான். அலி தான் அபு அபூ சித்திக் அவங்க என்ன செய்றாங்க சொன்னா அவங்க வாழ்க்கையில நடந்த சம்பவம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன செய்றாங்க சொன்னா ஒரு அவதூறு வருது. அவதூறு வந்து கேள்விப்பட்ட விஷயம் தானே. இந்த அவதூறு பரப்பிய விஷயத்தை பரப்பிய பொருத்தல் யாரு சொன்னா முனாஃபிக்குகள் யார் இருந்தா சில அப்பாவி முஸ்லீம் என்ன செய்றாங்க, சஹாபி கூட கலந்துட்டாங்க. ஏன் சார் சில வதந்தி அப்படிதான் இருக்கும். சில வதந்தி பார்த்து சொன்னா உண்மையை விட மிக வலிமையாக தான் இருக்கும். பொ- பொய் சொல்லுவாங்க, பொய் எப்படி இருக்கும், உண்மை சொல்ல நம்ப மாட்டாங்க. சில வதந்தி எப்படி சொன்னா உண்மை மாதிரி தெரியும். நம்ம வந்து இந்த கவனமா இருப்போம். ஏன் தெரியுமா? இங்க எல்லா கையிலும் செல்போன் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம என்ன செய்யறோம்? ஒரு மனிதனுடைய தரத்தை குறைக்க வெளியே போக வேண்டாம். ஒரு செய்தி போட்டா போதும், என்ன ஆகும்? ஒருத்தர் தரத்தை அப்படியே குறைக்க முடியும். ஏன்னா அவ்வளவு வலிமையான கொடுமையான ஆயுதமான செல்போன்ல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இல்லைங்களா? அப்ப செய்தி வந்து சொன்னா உண்மையா பொய்யா தெரியாம நம்ம வந்து பரப்பக்கூடாது. இது முக்கியமா சிந்திக்கணும். அது எதுக்கு சொல்ல சொன்னா அந்த வதந்தி எப்படி தெரியுமா இருந்தது? சில அப்பாவி முஸ்லிமான சஹாபி என்ன செய்றாங்க, நம்பிக்கொண்டு ஆ உண்மையாக இருக்குமோ என்று எண்ணும் அளவுக்கு என்ன செஞ்சாங்க? ஆயிஷா பீவி சொல்லப்பட்ட அந்த வதந்தி என்பது சில மக்கள் நம்பிட்டாங்க, அந்த பரப்பவும் செஞ்சுட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு அல்லாஹ் என்ன செய்யறான்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து நிரபராதி அல்லாஹ் தஆலா ஆயத்து இருக்கா சூரத்து நூறு அல்லாஹ் கிட்டத்தட்ட வந்து பதினொன்றாம் ஆயத்திலிருந்து கிட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஆயத்து அல்லாஹ் என்ன செய்யறான்? ஆயிஷா பீவி சம்பந்தப்பட்ட ஆயத்து அல்லாஹ் இருக்கிறான். இந்த ஆயத்தை இறக்கி அந்த ஆயத்துல வந்து எப்படி சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு வந்து நிரபராதி என்று அல்லாஹ் தஆலா வந்து ஆயத்தை இறக்கிய உடனே என்ன செஞ்சாங்க? அந்த நேரத்துல முனாஃபிக்குலாம் வந்து தண்டிக்கப்பட்டாங்க. அது வேற. கூட யார் தெரியுமா? உண்மையே ச- சில சஹாபி என்ன செய்றாங்க இல்லையா? அந்த சில சஹாபிங்க, அப்பா சஹாபிங்க அவங்க என்ன செய்றாங்க? அவங்களும் தண்டிக்கப்பட்டாங்க தான். நபி ஸல்லல்லாஹு தண்டிச்சாங்க. ஏன்னா வதந்தி போடுறது தப்பு இல்லையா? தண்டிச்சாங்க. ஆனா அது யாரு சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய பராமரிப்பில் வாழ்ந்த மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, மிஸ்தாஹ் சஹாபி இருந்தாங்க. அவர் யாரு சொன்னா ஏழை சஹாபி, அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய உறவினர் கூட. அவர் எப்படி சொன்னாங்க? அவர் வா- அவருடைய வாழ்க்கை அவருடைய வாழ்வாதாரம் யாரு சொன்னா அபூபக்கர் என்ன செஞ்சாங்க? அந்த வாழ்நாள்ல அவங்க செலவு பண்ணி அவங்க குடும்பத்துக்கு செலவு பண்ணியிருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல வந்து தன் மகளுடைய வசதி வந்து இவரு வந்து இவர் தான் மதியத்தை சொன்னார் சொல்லி அபூபக்கர் அபூபக்கர் என்ன செய்யறாரு? அவர் வந்து அவர் செலவு செய்ய மாட்டேன்னு சொல்லி அல்லாஹ் சத்தியம் பண்ணிடுறாரு. அல்லாஹ் சத்தியம் என்ன சொன்னா அவங்க மிஸ்டர் வந்து எந்த விதமான செலவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுறாரு. சத்தியம் பண்ண உடனே அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், வலா யஅதலி உல் ஃபضலி மின்கும் வஸ்ஸாத்தி வலா யஅதலி உல் ஃபضலி மின்கும் வஸ்ஸாத்தி, உங்களுக்கு யார் வந்து வசதி இருக்கிறதோ அவங்க சத்தியம் செய்ய வேண்டாம். எதுக்காக வேண்டி? அயூத்து உலில் குர்பா வல் மசாகின் வல் முஹாஜிரின் ஃபீ சபீலில்லாஹ். அதாவது வ- மிஸ்கீன்கள், உறவினர்கள் அல்லாஹ் பார்த்து யார் ஹிஜ்ரத் பண்ணாங்களோ அந்த மக்களுக்கு வந்து நான் செலவே செய்ய மாட்டேன், சத்தியம் செய்ய வேணாம் என்பது அல்லாஹ் அல்லாஹ் தஆலா வந்து ஆயத்து இருக்கிறான். அது மட்டும் இல்ல, வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு, அவன் மன்னிச்சுக்கிட்டோம். அல்லாஹ் மன்னிக்க சொல்றான். அல்லாஹ் என்ன செய்யறான்? இங்க மன்னிக்க அல்லாஹ் யாரை சொல்றான்? அபு அபூ பக்கர் அல்லாஹ் சொல்றான், அவன் மன்னிக்கட்டும் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ் துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மன்னிக்க நீங்க விரும்ப மாட்டீங்களா அல்லாஹ் கேக்குறான்.
இப்ப நாம என்ன விரும்புவோம்? அதாவது நாம செய்ய தவறு நாம் மன்னிக்கணும்னு விரும்ப நாம வந்து விரும்புவோமா இல்லையா? ஆனா அதை என்ன செய்யணும்? நாம பேர தவறு நாம் மன்னிக்க மாட்டோம் இல்லைங்களா? நம்ம கல்புக்குள்ள என்ன இருக்கணும்? நாம் தவறை வந்து மற்றவங்க மன்னிக்க வேண்டும் என்று நம்ம எண்ணும் அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம கிட்ட யாராவது தவறான பேசிவிட்டாலோ, இப்ப தவறான செய்து என்ன செய்யணும்? நம்ம உடனே வந்து மன்னிப்ப மன்னிக்கும் தன்மை நம்ம கிட்ட வேணும். அது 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 வந்து சாதாரண எல்லாருக்கும் வராது. அதாவது கொஞ்சம் சில பேருக்கு தான் அந்த அந்த விஷயம் வரும். சில பேர் பார்த்து சொன்னா என்ன செய்யும்? கோபம் கொந்தளிச்சு என்ன செய்வாங்க? தவறான முறையில தவறான வார்த்தை பேசிடுவாங்க. ஆனா யாரு வந்து அந்த மன்னிக்கும் குணத்தோடு வாழ்வாங்களோ அல்லாஹ் என்ன செய்யலாம்? அந்த மக்கள் அல்லாஹ் தஆலா வந்து மிகப்பெரிய சிறப்பான அந்தஸ்து அல்லாஹ் தஆலா வச்சு அல்லாஹ் அல்லாஹ் வச்சிருக்கின்றான். ஹைர், எதுக்கு சொல்ல சொன்னா இந்த மாதிரி குணங்கள் மன்னிக்கிறோமா இல்லையா? யாரை மன்னிக்கணும்? யாரை மன்னிக்கணும்? நாம் வந்து பழிவாங்க சக்தி இருந்தும் தண்டிக்க சக்தி இருந்தும் நபர் என்ன செய்யணும்? நம்ம மன்னிக்கணும். நீங்க நம்ம மன்னிப்பு எப்படி இருக்கு? ஏழாவது மன்னிச்சிடலாம். அது சொல்றாங்க இல்லையா? நான் வந்து ஒருத்தர் வந்து க- எதிர்க்கவே முடியாது, திட்டவே முடியாது, என்ன செய்யற உடனே மன்னிச்சுட்டு போயிடும். ஆனா யார் வந்து நம்ம வந்து தண்டிக்க முடியுமோ, தண்டிக்க ஆற்றல் இருக்குமோ, என்ன செய்யறோம்? அவங்க வந்து தண்டிச்சிடுறோம். ஆனா மார்க்கம் அப்படி சொல்லல. உங்களுக்கு வந்து மன்னிக்கக்கூடிய ஆஹ், தண்டிக்கக்கூடிய வழி என்ன செய்யணும்? அவ்வாறு வழி இருக்குமே ஆனால் நீங்க மன்னிங்க. இப்ப நிறைய சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ஒண்ணு இல்லைங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை சொல்றோமா இல்லையா? யூசுப் நபியுடைய வரலாறு என்ன? அவங்க வந்து அவங்க வந்து அவங்க அவங்க அவங்களுடைய கூட பிறந்த சகோதரர் என்ன செய்யறாங்க? அவங்க யூசுப் நபி வந்து அஹ், கொலை செய்ய திட்டம் போடுறாங்க, கிணத்துல தள்ளி விடுறாங்க, அஹ், அவங்க தந்தை கிட்ட பிரிச்சு விடுறாங்க. பல ச- சம்பவத்தை பாக்குறோம். கடைசியில வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு அரசராக ஆன பிறகு முன்னாடி யார் இருக்கிறா? அவங்க- அவங்களுடைய சகோதரர் இருக்கிறாங்க. யாரெல்லாம் சின்ன வயசுல துன்புறுத்தினாங்களோ அந்த சகோதரர் முன்னாடி நிற்கிறாங்க. அவன் நான் என்ன செய்யலாம்? இவன் அரசர்கள் அந்த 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 பதவி வச்சு என்ன செய்யலாம்? சகோதரர் வந்து தண்டித்திருக்க முடியும். அது என்ன செய்யல? தத்ரீப அழைக்க முடியும். இந்த நாளை வந்து நான் வந்து நான் வந்து உங்களை வந்து நான் பழி வாங்க மாட்டேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க? பழி வாங்காம மன்னித்ததா அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டலாம். அப்ப அந்த மாதிரி வந்து மார்க்கம் சொல்லுவது அதுதான். என்ன தெரியுமா? முடிந்த அளவுக்கு நம்ம கல்புக்குள்ள வந்து மன்னிக்கும் தன்மையை வளர்த்து கொண்டால் அல்லாஹ் தஆலா நம் பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். எல்லாவற்றுக்கும் மேலாக நபிசல்லா சொல்ற ஹதீஸ் இந்த பயனை முடிச்சு செல்லலாம். நபிசல்லா சொல்லி காட்டுறாங்க, சில்மன் கத்தாக்க, சில்மன் கத்தாக்க, யார் உன்னை துண்டித்து விடுவாங்களோ நீ அவங்க சேர்ந்து வாழ். யார் உன்னை துண்டித்து விடுவாங்களோ, அது சொ- சொந்தக்காரர் இருக்கலாம், நட்பா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், யார் உங்களை துண்டித்து விடுவாங்களோ, சேரவே கூடாது சொல்லுவாங்க, வரவே வேணா சொல்லுவாங்க, அங்க போய் வாங்க, அங்க போய் பேசுங்க. நபிசல்லா சொல்றாங்க, சில்மன் கத்தாக்க, யார் உங்களுடைய உறவை துண்டித்து விடுவாங்களோ நீ அவங்களும் சேர்ந்து வாழ்வாயாக. வாதி மன் மனாக்க, யார் உமக்கு வந்து கொடுக்கவே மாட்டாங்களோ அந்த மக்களுக்கு நீ கொடுத்து உதவி செய்வாயாக. அதாவது நம்ம வந்து ஒரு நம்ம யாரும் வந்து யாரும் பத்து பேர் உதவி செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மக்கள் நம்ம வாழ வச்சுக்கலாம். நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து உதவி செய்ய வர அல்ல வாய்ப்பு தரும்போது என்ன செய்யணும்? நாம அந்த மக்களுக்கு கொடுத்து நம்ம வந்து உதவி செய்ய வேண்டும். மூணாவது நபிசல்லா சொல்றாங்க, வஅஃபு அம்மன் ஸலமக, உங்களுக்கு யார் வந்து தீங்கு செய்தாங்களோ அந்த மக்களை வந்து மன்னிப்பாயாக சொல்றாங்க. நபிசல்லா சொல்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. ஆக அந்த அடிப்படையில வந்து மார்க்கம் சொல்வது அதுதான். என்ன தெரியுமா? நான் வாழ்க்கையில இபாத், இதுவும் இபாதத்து தான். ஒரு மனிதர் வந்து இந்த வாழ்க்கையில வந்து இந்த மன்னிக்கும் தன்மையில வாழ்ந்தார் வச்சுங்களேன், அல்லாஹ் என்ன செய்யறான், இவர் மூலமாக ஏற்படக்கூடிய இபாதத்து இபாதத்து குறைபாடு இருந்தாலும் சரி, அதே போல சில செயல்பாடு குறைபாடு இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு என்னையும் உங்களையும் வந்து அவன் வந்து பெரிய மன்னிக்கும் தன்மையோடு வாழ்ந்து மறுமையில் வெற்றி பெற அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுது.